குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பிள்ளையாரை போடலாம். பிள்ளையாரை போட்டு ரொம்ப நாள் ஆகுது. நமக்கு வந்து முழு முதற் கடவுள் பிள்ளையார் தான். இன்றைக்கி பாருங்கள் என்னென்ன பூ கிடச்சிருக்குன்னு. செந்தாமரை, வெண்தாமரை, அரளிப்பூ, ரோஜாப்பூ, அப்புறம் குண்டு மல்லி, அப்படியே இதெல்லாம் கிடச்சிதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரோஜாப்பூ கொஞ்சம், இதெல்லாம் ஒரு இன்றைக்கி எல்லாம் முகூர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம ரேட்டு பூவெல்லாம். அதனால் நான் வந்து சும்மா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கொடுங்கன்னா அவங்க எல்லா பூவும் கலந்து அதை அப்படியே கொடுத்துட்டாங்க. அதனால் இன்றைய பூ வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வெண்தாமரை, செந்தாமரை, அப்புறம் அரளிப்பூ, மோ குண்டு மல்லி எல்லாம் கலந்து நமக்கு கொடுத்தாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். செல்வம் அப்படியே கொட்டுது. அவ்வளவு ஒரு முழு முதற் கடவுள் அவர் தான் நமக்கு பிள்ளையார் தான். எந்த ஒரு செயல் செய்கிறதா இருந்தாலும் பாருங்கள், நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நாம் வந்து முருகப்ப அது பிள்ளையாரை நம்ம வணங்கிட்டு செய்தால் தான் பின்னப்படாமல் இருக்கும். அதே மாதிரி வீட்டில் ரொம்ப பெரிய கஷ்டங்கள் அது இதுன்னு வந்தாலும் ஒரு கணபதி ஹோமம் செய்யணும்னு சொல்லுவாங்க. கணபதி ஹோமம்லாம் குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் ஆயிடும். அவ்வளோ இல்லைன்னாலும் நம்ம கணபதியை நினைத்து அந்த கணபதியினோட வழிபாடை சொன்னோன்னாவே போதுமானது. கணபதியே சரணம், கணபதியே சரணம், கணபதியே சரணம், கணபதியே சரணம்னு நம்ம சொன்னாலே போதுமானது. அவ்வளவு ஒரு அழகான இந்த கணபதியை நம்ம போ அவர் தான் எதுக்கெடுத்த ஒரு வண்டியே கிளம்புது, ஒரு பிள்ளையார் கோயிலில் உடச்சி தேங்காய் உடச்சிட்டோன்னா போதும், போதும் உடச்சிட்டு கிளம்புனோன்னா நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியூர் பயணம் கிளம்புறோம் அப்படிங்கும்போது அதே மாதிரி ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா தலையை சுற்றி ஒரு தேங்காயை கொண்டு போய் பிள்ளையார் கோயிலில் உடைக்க சொல்லுவாங்க. இப்போவும் அப்படி தான், எப்போவுமே அப்படி தான். அதனால் வந்து அதனால் நாம் பிள்ளையாரை நம்ம வணங்கிட்டு நம்ம செய்தோன்னா ரொம்ப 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 நல்லது. அதே மாதிரி கேது தசை கேது புத்தி நடக்கிறவங்களாம் பிள்ளையாரை வணங்குறது நல்லது. சனி பகவான் சனி தசை சனி புத்தி இருக்கவங்களும் பிள்ளையாரை இன்று போய் நாளை வான்னு சொல்லி இது பண்ணார். பக்தர்களை வந்து எதுவும் செய்யக்கூடாதுன்னு அவர் வாங்கிக்கிட்டார். அது அதுபோல் நம்ம வந்து பிள்ளையாரை பற்றி என்ன சொல்கிறது? அதே மாதிரி படிப்புக்கு அவர் தான், அறிவுக்கு அவர் தான். எல்லா முருகப்பெருமான் வந்து உலகத்தை சுற்றி வந்து பழத்தை தன்னொன்று வாங்கிறதுக்குள்ளே தன்னோட அறிவை பயன்படுத்தி அந்த பழத்தை வாங்கிறாரு. அவ்வளவு அறிவு விநாயகப் பெருமான்னாவே.
அதே மாதிரி விநாயகரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க, குழந்தைங்களுக்கு கூட பிள்ளை பிள்ளையார்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நம்ம பிள்ளையாரை வணங்குகின்ற பொழுது அத்தனை சக்தியும் நமக்கு கிடைச்சி நம்மளோட எல்லா கஷ்டமும் தீர்ந்து நம்ம நேரங்காலத்தை கூட சரி பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வர ஒரு பிள்ளையார் தான். அதனால் பிள்ளையாரை நாம் வணங்கி போற்றுவோம். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், அரச மரத்தின் அடியிலே அமர்ந்திருக்கும் பிள்ளையார். பிள்ளை அவள் பொருளி அவல் பொரி அரிசி மாவு கொழுக்கட்டையும் கவலையின்றி தின்னுவார். சுண்டல் அவருக்கு நெய்வேத்தியம் வந்து கொழுக்கட்டை, எதுவுமே எதுவுமே முடியலனா கூட அவல் பொரி சுண்டல் கடலை பொரி கடலை வாங்கி வச்சா கூட அவர் ரொம்ப எளிமையானவர். எதில் மஞ்சளிலே செய்யணும், மண்ணினாலே செய்யணும், மண் அஞ்செழுத்து மந்திரத்தை கா நெஞ்சில் காட்டும் பிள்ளையார். அவர் வந்து ரொம்ப ஈஸியாக மஞ்சள் பிடிச்சி வச்சுட்டோன்னா உடனே எதுலனாலும் ஈஸியாக வந்து உட்காந்துருவார் அவர். ரொம்ப ஒரு எளிமையான ஒரு தெய்வம். இதை வந்து நம்ம சொல்லி மாள முடியாது பிள்ளையாரை பற்றி. அப்படி ஒரு இது கற்பக விநாயகர் பிள்ளையார் பட்டி இது. அதனால் வந்து நம்ம பிள்ளையாரை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். நாம் இப்போ தூங்கி எழுந்து இந்த செல்வத்தை கொட்டுகின்ற இந்த பிள்ளையார் முகத்தில் முழிச்சோன்னா அவ்வளோ ஒரு நல்லது. ஓம் கணபதியை போற்றி. ஓம் நாம் வந்து அவருக்கு வந்து பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம். மோதகம் கொழுக்கட்டை அவருக்கு பிடிச்சது அதெல்லாம் வச்சு இது பண்ணுவோம். பிள்ளையாரை பற்றி என்ன சொல்ல? ஸ்ரீ சக்தி கணபதி. எந்த தோஷம் இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணிடு நிவர்த்தி பண்ணுற ஒரு இது வந்து பிள்ளையாருக்கு இருக்குது. இருங்க சிந்தாமணி கணபதி இருங்க. நம்ம வந்து இந்த புக்கில் போட்டிருக்கு. சிந்தா ஓம் ஸ்ரீ சிந்தாமணி கணபதியே நமக. ஓம் சிந்தாமணி விநாயகர் காப்பு. சிந்தை தெளிவிக்கும் தெளிவிக்கும் வேண்டுவன சேர்ப்பிக்கும் வேண்டுவன சேர்ப்பிக்கும் சிந்தாமணியின் செயலது கான் செந்தமிழில் கோளின் நிலை பலன் கூறும் இந்நன்னூர்க்கு நாளும் வி நாயகன் தாள் காப்பு. இறைவணக்கம். தேவர்களால் துதிக்கப்படும் வேண்டிய எல்லா வரங்களையும் வாரி வழங்கும் இந்த அற்புத சக்தி வாய்ந்த செந்தாமரை நிறமேனியுடைய ஸ்ரீ சிந்தாமணி கணபதியை வணங்குகின்றேன். ஓம் தெய்வ வணக்கம். சிந்தையினில் சலனமின்றி தெளிவுண்டாக்கும் சிந்தாமணி கணபதியின் பாதம் போற்றி. விந்தை செய்யும் கோலவரின் விளக்கம் விளக்கங்கூறும் வித்தகனாம் வேல்முருகன் பாதம் போற்றி. திங்களணி சங்கரனார் மதம் பாதம் போற்றி. செயல் வளர்க்கும் அன்னை பராசக்தி போற்றி. பங்கமின்றி லக்கணக்காரர் பலன் பரிந்துரைக்க மாலவன் பொற்பாதம் போற்றி. சொன்னையம்மா குரு வணக்கம். சொன்ன மாம் செந்தமிழில் ஜோதிடத்தை சுயமாக கவடிதனில் எழுதி வைத்த எந்தையா எந்தையாம் அகத்தியரும் வசிஷ்டமுனி ஏதமிழ் போகர் சப்தரிசி இருடனேயே அன்னை பராசக்தி அவள் அருளினாலே அடியேனை ஒரு பொருளாய் வலிதா வலிதாட்கொண்டு இன்றெனக்கு அருள்வாய் குருவாய் அருவாய் அருவோ அருவுமாக என்னை ஆண்ட வசிஷ்டமுனி பாதம் போற்றி. இது வந்து என்னது சிந்தாமணி கணபதியினோட இதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி அவருக்கு வந்து அருகம்புல் தான், அருகம்புல், எருக்க மாலை இதெல்லாம் வச்சோன்னா அவ்வளவு நம்மளோட கடனை கஷ்டங்கள் தீரணுன்னாவே அவருக்கு தான். எதை வச்சாலும் ஏற்றுக்குவார் அவர். ஆகையினால் இவரை வந்து நாம் இப்போ காலையில் பார்க்கறதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு நல்லது. செல்வத்தை தன்னகத்தே கொண்டு கொட்டி கொண்டு இருக்கிறார். அப்புறம் முருகப்பெருமானுக்கு வந்து அவ்வளோ அப்போ கோச்சிக்கிட்டு போகும்போது போகாதே போகாதே, இந்த நீ பழத்தை நீயே வச்சுக்கோ முருகா, போகாதே போகாதேன்னு சொல்லுவார். அதெல்லாம் அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். வேகம், அறிவு, படிப்பு நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த காரியமாக இருந்தாலும் சரி, நல்லது கெட்டது அத்தனைக்குமே பிள்ளையாரை தான் முது முழு முதற் கடவுள் பிள்ளையார் தான். அவர் செஞ்சு அவரை வணங்கிட்டு செஞ்சோன்னா அந்த காரியம் பின்னப்படாமல் வரும். ஒரு குழந்தைக்கே உடம்பு சரியில்லை, தலையை சுற்றி பிள்ளையாருக்கு உடைங்க ஒரு தேங்காய், எங்கே புறப்பட்டாலும் சரி ஒரு பிள்ளையாரை கும்பிட்டுட்டு ஒரு மாலை ஒன்று வச்சு, எங்கள் ராஜகணபதி கோயிலில் டெய்லி அவ்வளோ பூஜை, வண்டிக்கு காருக்கு அதுக்கு இதுக்குன்னு பூஜை நடந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவருக்கு.
உண்டியலில் அவ்வளோ காசு இருக்கும். விநாயகர் சதுர்த்தி எல்லாம் பூக்கடைக்காரங்கள்லேருந்து அவ்வளோ ஒரு இது சிறப்பாக செய்வாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. செந்தாமரை, வெண்தாமரை, ரோஜாப்பூ, அரளிப்பூ, குண்டு மல்லி சூழ அழகான குண்டு பிள்ளையார், அழகிய குண்டு பிள்ளையார். கணபதியை போற்றி. ஓம் கணபதியை சரணம், கணபதியை சரணம், கணபதியை சரணம், கணபதியை சரணம், கணபதியை சரணம், கணபதியை போற்றி, கணபதியை போற்றி, கணபதியை சரணம், கணபதியை சரணம், கணபதியை சரணம், கணபதியை போற்றி, கணபதியை போற்றி, கணபதியை சரணம், கணபதியை சரணம், கணபதியை சரணம்.